ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
Kumbam Rasi Palan மார்ச் 13, 2025. இன்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு வெற்றி நிறைந்த நாளாக இருக்கும். உறவினர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். வியாபார வளர்ச்சிக்காக கடன் உதவிகள் கிடைக்கும். கடினமான காரியங்களை செய்துவிடும் ஆற்றல் இன்று அதிகமாக இருக்கும். நினைத்த காரியங்களை செய்து முடிக்க உகந்த நாள். வேலையாட்கள் மற்றும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும். சிந்தனை போக்கில் கவனம் செலுத்துவது முக்கியம். வாகன பயணங்களால் அலைச்சலும் புதிய அனுபவங்களும் ஏற்படும். ஜெயம் உறுதியான நாள். 1. உறவினர்கள் பற்றிய புரிதல்கள் உண்டாகும். குடும்ப உறவுகளில் விருப்பமான சூழ்நிலைகள் உருவாகும். சிறு முரண்பாடுகள் இருந்தாலும் அவை விரைவில் குணமாகும். நெருங்கிய உறவினர்களுடன் ஆழ்ந்த உரையாடல்களுக்கு இது சிறந்த நாள். நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் உண்மையான முகத்தை புரிந்து கொள்வீர்கள். 2. வியாபாரம் நிமித்தமான கடன் உதவிகள் கிடைக்கும். புதிய முதலீடுகளை மேற்கொள்ள சரியான யோசனை தேவையான நாள். பரிந்துரை பெற்ற பின்னரே கடன்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். பயனுள்ள முதலீடுகளால் எதிர்கால வளர்ச்சி உறுதி. கடன் வாங்குவதில் அவசரத்தை தவிர்க்க வேண்டும். 3. கடினமான காரியங்களை செய்து முடிப்பீர்கள். இன்றைய நாள் உழைப்பிற்கான மதிப்பை பெறுவீர்கள். தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டிருந்த காரியங்களில் இன்று வெற்றி கிடைக்கும். சாமர்த்தியமாக செயல்பட்டு கடினமான பணிகளை எளிதில் முடிக்க முடியும். இன்னும் சில இடங்களில் பொறுமையாக செயல்படுவது நல்லது. 4. மனதில் நினைத்த எண்ணங்கள் ஈடேறும். இன்றைய நாள் திட்டமிட்ட பல விஷயங்கள் நனவாகும். செய்ய நினைத்து முக்கியமான முடிவுகளை எடுக்க சிறந்த நாள். தனிப்பட்ட மற்றும் தொழில் சார்ந்த பலன்கள் கிடைக்கும். நம்பிக்கை அதிகரித்து எதிர்காலம் பற்றிய உறுதி உண்டாகும். 5. வேலையாட்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் ஏற்படலாம். தொழில் வளர்ச்சிக்கு வேலை செய்யும் குழுவின் ஆதரவு கிடைக்கும். தோல்விகளுக்கு பதிலாக வெற்றியை நோக்கி முன்னேறலாம். திறமையானவர்களுடன் இணைந்து செயல்பட சிறந்த வாய்ப்பு. 6. சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். குழப்பங்கள் ஏற்படலாம், ஆனால் தெளிவாக முடிவெடுக்க வேண்டும். திடீர் தீர்வுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். உங்கள் எண்ணங்களை பகிரும் போது யோசித்து பேசுங்கள். நேர்மறை சிந்தனைகள் மூலம் உங்கள் நாளை சிறப்பாக மாற்றலாம். 7. வாகன பயணங்களால் அலைச்சலும் அனுபவமும் ஏற்படும். அவசியமில்லா பயணங்களை தவிர்ப்பது நல்லது. பயணங்களின் போது பாதுகாப்பாக இருக்கவும். புதிய இடங்களை சந்திக்க வாய்ப்பு. தொலைபேசி மற்றும் பணப்பொருட்களை பாதுகாக்கவும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு.
அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம், உறவினர்கள் பற்றிய புரிதல்கள் உண்டாகும். குடும்ப உறவுகள் மேம்படும். சதயம், நினைத்த எண்ணங்கள் ஈடேறும். உங்கள் நோக்கங்கள் சாதகமாக அமையும். பூரட்டாதி, பயண அனுபவங்கள் ஏற்படும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். இன்று செய்ய வேண்டியவை. வியாபார வளர்ச்சிக்கு தேவையான யோசனைகளை செயல்படுத்துங்கள். நம்பிக்கையை அதிகரித்து உங்கள் எண்ணங்களை தெளிவாக வைத்திருங்கள். குடும்ப உறவுகளில் விருப்பமான சூழ்நிலைகளை உருவாக்குங்கள். பயணங்களில் பாதுகாப்பாக இருங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. திடீர் முடிவுகளை எடுக்க வேண்டாம். பயணங்களில் அலட்சியமாக இருக்க வேண்டாம். அவசியமில்லா விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். கடன் வாங்கும்போது தவறான முடிவெடுக்க வேண்டாம்.